சீர்திருத்த தினம், ரெஃபார்மேஷன் டே. ஒவ்வொரு ஆண்டும் அக்டோபர் 31ஆம் தேதி கிறிஸ்தவர்கள் உலகம் முழுவதும் தேவாலய வரலாற்றை மாற்றிய ஒரு மறக்க முடியாத நிகழ்வை நினைவு கூர்கிறார்கள். அது சீர்திருத்த தினம். 1517ஆம் ஆண்டு ஜெர்மனி நாட்டைச் சேர்ந்த மார்டின் லூதர் தன்னுடைய 95 தீர்மானக் குறித்தல்களை வித்தன்பெர்க் கோட்டை தேவாலயத்தின் கதவுக்கு அடித்தார். அந்த துணிச்சலான செயல் தேவாலயத்தில் ஒரு பெரும் மாற்றத்தையும் விசுவாசத்தில் ஒரு புதிய புரட்சியையும் உருவாக்கியது. யோவான் கேல்வின், ஓல்ரிக் ஸ்விங்க்லி, வில்லியம் டைண்டேல் போன்றோர் வழியாக தேவனுடைய வார்த்தை எல்லைகளை கடந்து பரவியது. பைபிள் சாதாரண மக்களின் கைகளில் வந்தது. அச்சுக்கலை கிறிஸ்தவ மீட்சியின் ஒரு கருவியாக மாறியது. சீர்திருத்தம் எதிர்ப்பை பற்றியது அல்ல, அது புத்துணர்ச்சி மற்றும் புதுப்பிப்பை பற்றியது. தேவனுடைய சத்தியத்திற்கு திரும்பிச் செல்வது பற்றியது. சீர்திருத்த தினம் வரலாற்றில் முடிவடைந்த ஒரு நிகழ்வு அல்ல. அது இன்னும் தேவனுடைய சத்தியத்தை நாடும் ஒவ்வொரு இதயத்திலும் தொடரும் இயக்கம்.